நம்ம இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒரு மந்திரி இருக்க அவர் பேர் என்னேல் பாபு அவர் பேர் என்ன ஏன்னா அவரோட சின்ன இசமா யாரு சின்ன இசமா புதுசா இருக்கு உதயநிதி ஸ்டாலின் அதெல்லாம் நீங்க போனீங்கன்னா கதை நீண்டு போயிடும் அதனால நான் கதாநாயகிகளுக்குள்ள போக அவர் சின்ன எசமான் சொல்றாரு நான் கிறிஸ்தவர் ஹெச்ராஜா சொன்னது இல்ல உதயநிதி சொல்றாரு நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் சொன்ன உடனே இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போறதாக குங்குமம் திருநீர் வச்சு ஊரை ஏமாத்த பய என்ன கோஷம் போட்டான் அப்ப அவன் இந்து கோவிலுக்கு விசுவாசமா இருப்பானா நம்ம கோவில சொரன்ற திருடனை நீங்க இப்ப வந்து வீட்டில் களவாணி வந்து திருவிட்டு போயிட்டான் மேதுகு மரியாதைக்குரிய மாண்புமிகு அவர்கள் வந்து அப்படி சொல்லுவோம்மா திருட்டு திருடிக்கு அந்த மாதிரி இருக்கிற இந்த அல்லேலியா பாபு எல்லா கோவில்களையும் சுரண்டி கொண்டிருக்க நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு வருகின்ற அன்றாடம் வருகின்ற செய்திகள் அச்சம் அளிப்பதாக இருக்க

செகுலரி தீட்டுப்பட்டு இருக்கா சொல்லுவாங்க ஹமீத் மசூதிக்கு தீட்டுப்படாத நம்ம இந்துக்கள் அவங்க மதத்துக்கு போனா தீட்டுப்படும் சொல்லுவாங்க ஆனால் இன்றைய இந்த பாரத நாட்டில் பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டிய நன்னாள் என நம்முடைய மேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டின் முதல் குடிமகள் ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டி போயிருக்கும் ஆனா அங்க துவாரபாலகர்களுடைய சிலையில இருந்த நாலு கிலோ தங்கம் காணுங்க ராஜ்யம் எப்படி இருக்கு திராவிட கயவர்கள் ராஜ்யம் மாதிரி நாலு கிலோ தங்கம் அது துவாரபாலகர்கள் சிலையிலிருந்து முன்னாடி செய்தியா இன்னைக்கு செய்தி குருவாயூர்ல குருவாயூர்ல கிலோ கணக்கா தங்கத்துக்கு கணக்கு இல்ல வெள்ளிக்கு கணக்கு இல்ல நம்ம என்ன சொல்லுவோம் தங்கத்துக்கு அளவு குந்துமணி தங்கம்மா அந்த குந்துமணி திருவார் ஏன்னால் குருவாயூரில் அன்னப்பிராசனம் நடக்கும் குழந்தைகளுக்கு முத முத சோறு ஊட்டுற ஃபங்க்ஷன் அந்த குழந்தைகள்லாம் அப்போ அந்த குந்துமணியில் கையால் அலையுவாங்க நாம் பார்த்துருக்கோம் அது அடுக்கி வச்சிருந்த குந்துமணி பத்தொம்போது மூட்டை காணாம போச்சான் திருட்டு பயலுவோ கம்யூனிஸ்ட்டுனா வேற எப்படி இருப்பான் அவனை ரஷ்யால திருண்டான் தான் அங்க அடிச்சு விரட்டி புட்டின கொண்டுட்டாங்க மக்கள் நல்ல மனுஷன் சீனாவில பேர சொல்லிக்கிட்டு இருக்கான் என்ன கேரளாவில கோவில்களை கொள்ளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு இவங்க பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க செஞ்ச முதல் செயல் நீங்க பாருங்க கொஞ்சம் கவனமா கேட்டு வரணும் கோவில்கள்ல மூணு விதமான சொத்துக்கள் ஒன்னு உண்டியல்ல நாம செலுத்துற காணிக்கை ரெண்டாவது நாம பக்தர்கள் செலுத்தி இருக்கின்ற கோவில் இருக்கின்ற தங்கம் நகைகள் மூணாவது அந்த கோவிலோட நிலம் நீங்க பாருங்க இந்த திரவிடியா ஸ்டாக்கு இந்த திருவிடியாஸ் ஆட்சிக்கு வந்தது இங்கிலீஷ்ல அதானுங்க திரிவிடியாஸ் நான் ஒண்ணு தப்பா பேசலையே தப்பாவே பேச தெரியாது ஆட்சிக்கு வந்தத முத என்ன பண்றான் தங்கத்தை உருக்கு வைங்கிறான் கோவில் இருக்கிற தங்கத்தை பிஸ்கட் ஆமாத்தபூரம் நான் மறுநாள் இதன்மையா கண்டிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் எதுக்காக நீ கோவில் தங்கத்தை பிஸ்கட்டா மாத்துற ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி ராஜா உன்னை கொஞ்சம் விவரமான ஆள் நினச்சா நீ இப்படி பான்னு கேட்டேன் பிஸ்கட்டாக பிஸ்கட்டா தான் சாப்பிடலாம் கோவில் நகையெல்லாம் பிஸ்கட்டா மாத்திர அதை பேங்கில் வைப்போம் பேங்கில் நம்ம போட்ட பணத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வருது ஏழாவது ஏழரை பர்சன்ட் அது சீனியர் சிட்டிசனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் இதில் எவ்வளோ வருதான் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டா எவ்வளவா அயோக்கிய பயிலுக்கு பாருங்கள் அது மட்டும் இல்லை இதை பற்றி நம்முடைய மேதக ஆளுநர் அவர்களோடு அவர் ஆளுநராக வந்த சமயம் அவர் பார்க்க போயிருந்தோம் அப்ப இது பற்றி நான் அவருக்கு பெட்டிஷனே கொடுத்தேன் அதுக்கப்புறம் அதுக்கு பதில் அனுப்பிச்சிருக்காரு அப்ப பேசும்போது சொன்னேன் சமயபுரம் மாரியம்மன் எனக்கு இஷ்ட தெய்வம் நான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு கொடுத்த தங்கத்தை நீ எப்படி உருக்கி மத்த கோவிலோடு சேர்க்க முடியும் ஒன்னொன்னு ஒரு ஒரு சம்பிரதாயங்கள் அதனாலதான் ஆதிசங்கரருக்கு ஆறு மதங்களை நிறுவியவர் ஸ்தாபகர் அப்படின்னா அவருக்கு ஒரு பேரும் ஆறு மதங்கள் என்ன சிவனை வழிபடுபவர்கள் சைவர்கள் விஷ்ணுவை வழிபடுபவர்கள் வைஷ்ணவர்கள் சக்தியை வழிபடுபவர்கள் சாத்தர்கள் சூரியனை வழிபடுபவர்கள் சௌரர்கள் கணபதியை வழிபடுபவர்கள் கானபத்தியர்கள் குமரனை வழிபடுபவர்கள் கௌமாரர்கள் இது எல்லாமே தனித்தனி மதங்களாக இருந்தது அதுக்கு முன்னாடி ஆதிசங்கரருக்கு முன்னாடி தேசத்தில் எழுபத்தி இரண்டு வகையான வழிபாடுகள் இருந்தது அதில் இருக்கின்ற ஒற்றுமைகளை சேர்த்து அவர் ஆறாக உருவாக்கினார் இன்னைக்கு பெரும் பிரிவுகளா சிவபெருமான் சிவபெருமான் மனைவி பார்வதி சக்தி சிவபெருமானுக்கு மூத்த மகன் கணபதி இளைய மகன் குமரன் அப்ப சைவம் சாக்தம் கானபத்தியம் கௌமாரம் நாலுமே நம்ம இப்ப ஒன்னா வழிபாடு நடக்கும் அதே மாதிரி சூரியனுக்கு சூரிய நாராயணன் என்று ஒரு பேருண்டு அதனால விஷ்ணுவை வழிபடுவதும் சூரியனை வழிபடுவதும் ஒன்னாயிருக்கு அதனாலதான் இன்னைக்கு ரெண்டு தான் அதனாலதான் சில தற்கூரிகள் பேசும்பொழுது தமிழ்நாடு சைவ மதம் வைஷ்ணவம் அதுக்கு மேல நாலு தெரியாதுங்கிறது மாதிரியாக மதமாக அனுசரித்து வந்த நாம நாம் நம்ம கோவிலுக்கு போடுறத நீ யாரா ஒன்னா இருக்கிறது நம்ம மேது ஆளுநர் சிறந்த அறிவாளி படிக்கிறவர் விஷயம் தெரிஞ்சுக்கிறவர் இந்த நீங்க என்ன என்ன வேணா சொல்லுங்க நான் சொல்றேன் அல்லியா கோஷ்டி மாதிரி இல்லை அதனால அவர் சார் ராஜா சார் நீங்க சொல்றது கரெக்ட் ஒவ்வொன்றும் ஒரு சம்பிரதாயம் வழிபாட்டு முறை ஆனா இவனுக்கு என்ன பண்ணானுங்க அத நாங்க உருக்குவோம்னு நல்ல வேளை என் நண்பர் ரமேஷ் மாதிரியா இருக்கின்ற நபர்கள் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கி அதுக்கு மேலே இருந்தாலும் நம்ம ஒரு பக்கம் ஒரு பிரபலமான கோவில் அதையும் ஊருக்கி விட்டாங்க திருக்கங்குடி அடுத்து கோவில் உண்டியல்ல போடுற காசும் கோவிலுக்கு நிற்கப்படாது நீங்கள் பார்த்தீங்கன்னா மயிலை கபாலி கோவிலுக்கு அக்கௌண்டில் நிறைய இருக்கு பணம் அதெல்லாம் யார் போட்டது சேகர் பாபு தோப்புனார இல்ல முத்துவேல் கருணாநிதிக்கு தோப்புனார அந்த பணத்தை வச்சு இப்ப இந்த அரசாங்கம் நீங்க போற பொழுதாவது சொல்லுவாங்க சாகர காலத்திலாவது சங்கரா சொல்லாங்க இவன் போற பொழுதும் நான் ஹிந்து விரோதிதான்னு தீர்ம இயற்றிட்டு முயற்சிட்டு இறங்கியிருக்காம கோவில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறான நீங்க படிச்சு அரசியலுக்கு வந்திருந்தா சட்டத்தை என்னன்னு புரிஞ்சுக்க முடியும் அதை இன்டர்பிரேட் பண்ண முடியும் சேகர்பாபு என்ன பண்ணி வந்தாரு அரசியலுக்கு அரசியல் மூலதனமே திருவடி தானே அந்த சொல்றாரு அறநிலைத்துறை சட்டம் செக்ஷன் தேர்ட்டி ஃபோரில் காலேஜ் ஆரம்பிக்கலாம்னு அனுமதி இருக்கு நான் மறுநாளே கேட்டேன் கொஞ்சம் இந்த மாணவர்களுக்கு சொல்ற மாதிரியா செக்ஷன் தேர்ட்டி ஃபோர் என்ன சொல்லுது ஆன்மீக கல்வி கொடுக்கற கோவில் கட்டலாம்னு கட்டலாம்

ஒரு சட்டம் சொல்லு சட்டத்தில் ஒன்றும் தப்பு இல்லை அதை கையாளுகின்ற முட்டாள்களிடம் இருக்கிறது தவறு செக்ஷன் டென் என்ன சொல்லுது செக்ஷன் டென் எவ்வரி ஆபீசர் எம்ப்ளாயி ஆர் சர்வன்ட் ஆப் தி எச் ஆர் என் சி டிபார்ட்மெண்ட் ஷுட் பி ஏ நீங்கள் ஹிந்து நீங்க நாளைக்கு போனீங்கன்னா நெத்தியில திருநீரோ திருமண்ணோ குங்குமம் வச்சிருக்கானு கேளுங்க இல்லையா பயிர் சொல்லுங்க சட்டம் சொல்லுது நம்மளா சொல்றோம் ஆனந்த ஐயா சாமி சொல்லல்ல எச் ராஜா சொல்லல்ல சட்டம் சொல்லுது என்ன சொல்லுது EVERY OFFICER, எம்ப்ளாயி ஆர் சர்வெண்ட் OF தி டிபார்ட்மெண்ட் SHOULD பி எ PROFESSING ஹிந்து அதோட நிறுத்தி இருந்தா கூட நம்ம கொஞ்சம் சந்தேகம் வரும் நிறுத்தல அடுத்த வரி என்ன சொல்லுது இஃப் TO BE ELIGIBLE FOR THE POST அவன் தொடர்ந்து Hindu மதத்தை அனுசரிக்க வேண்டும் அனுசரிக்கவில்லை என்றால் அவன் அதிகாரியாக அல்லது தொழிலாளர் எம்ப்ளாயியா அல்லது வேலையாளா இருப்பதற்கு தகுதி இழக்கிறார் சட்டம் கரெக்டா இருக்கு இந்த சட்டத்தை படிக்காத தற்கொறிகள் அவன் சட்டத்தை இன்டர்பிரட் பண்றான் நான் சாக்கல அக்கௌண்டா இருக்கேன் படிச்சிருக்கேன் நம்ம சொன்னா அந்த அல்ல காதுல விழ மாட்டேங்க அவனுக்கு தெரியல கமிஷன் நீங்க பாருங்க இந்த கட்டடம் கட்டுறதுக்கு என்ன எஸ்டிமேட்டு எத்தனை ஸ்கொயர் பீட் இல்ல எடுத்து கட்டணம் எவ்வளவு ஆ நம்ம நல்ல பெஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் போனோம்னா மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய்க்கு கட்டி கொடுப்பாரா குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்க ரெண்டாயிரம் நான் சொன்னது இப்ப அதிகம் இது எவ்வளவுன்னு பாருங்க எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த திருட்டு கூட்டம் அறநிலையத்துறை அவங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி மட்டும்தான் கவலைப்படுறாங்க சிவில் ஒர்க்கு நீங்க ஒரு அஞ்சாறு மாசம் அதுவும் நீதிமன்றம் தான் நம்ம பொள்ளாச்சியில் மாசாணி அம்மன் கோவில் இருக்க மாசாணி அம்மன் கோவில் நிதியில ஊட்டியில ரிசார்ட் கட்டுறானா அவருக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுப்பானா என்ன இந்த அரசாங்கம் அடித்து விரட்டப்பட வேண்டிய அரசா இல்லையா யோசிச்சு பாருங்க மாசாணி அம்மன் கோயில் பணத்தை எடுத்து நீலகிரியில கோவில் இருக்கிறது நீலகிரியில ரிசார்ட் கட்டி அப்புறம் என்ன பண்ணுறது சாட்டு கட்டிட்டு ஞானசேகரன்ட்ட தான் லீஸுக்கு கொடுக்கணும் அவன் அந்த சாருக்கு கொடுப்பான் வசதி பண்ணி எவ்வளவு மானம் கட்ட ஒரு நிர்வாகம் பாருங்க இந்த அறநிலையத்துறை யோசிச்சு பாருங்க ஏன் இது பண்றான் இப்ப பக்கத்தில் திருச்செந்தூர் இருக்கு திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடந்து மூணு மாசம் இருக்குமா இந்த மூணு மாசுக்குள்ள ரெண்டு தரம் போயிருக்கேன் முருக பெருமான தரிசிக்க உள்துறை அமைச்சர் அவர்கள் திருநெல்வேலிக்கு இல்லையா அன்னைக்கு மறுநாள் அதுவே இன்னைக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு நீங்க கட்டின நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள பக்தர்கள் கார் நிறுத்துற இடத்துல என் காரை நிறுத்திட்டு கால கீழ வச்சா ஒரு முழம் பள்ளம் நீங்க போட்டிருக்கிறது கான்கிரீட் பிளாக்ல கார் ஷெட் கட்டி நம்ம வச்ச இடம் திடீர்னு ஏதோ உடைஞ்சி போச்சுன்னு பார்த்தா இல்ல அம்பது அடியில இன்னொரு பள்ளம் அதுக்கு அம்பது அடியில இன்னொரு நீ சிமெண்ட் போட்டு கட்டினா அதுக்கு மணலக்குட்டி போட்ட ஏரல் பாலம் ஆமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஏப்ரல் மாசம் ஏரல்ல பேசி இருக்கேன் நான் அப்ப நான் சிவகங்கை மாவட்ட அமைப்பாளர் டாக்டர் சந்திரபோஸ் சிதம்பர மாவட்டம் மாவட்ட அமைப்பாளர்